சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒரு துருப்புச் சீட்டாக இன்று உன் இல்லம் தேடி வருபவரை பற்றி தான் ஒரு முக்கியமான செய்தியை உன்னிடம் சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ என்று பயப்பட்டாய். ஆனால் அந்த நிலையிலிருந்து உனக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க காத்திருக்கிறது. உனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இன்று வருவதே எனக்கு ஆச்சரியமான விஷயமாகத்தான் இருக்கிறது. திடீரென்று உன் வாழ்க்கையில் இந்த மாற்றம் வந்தது எனக்கும் இப்பொழுதுதான் தெரிய வந்தது. அதனால் தான் முன்பே உன்னிடம் சொல்லி உன்னை தயாராக இருக்க சொல்லலாம் என்று உன் சாயப்பா ஓடோடி வந்துள்ளேன். அற்புதமான காலங்கள் வரும்பொழுது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டுவிட்டால் மீண்டும் இது போல வரும்போது பயன்படுத்தி கொள்ளலாம் என்று இருந்தால் அப்படி கிடைப்பது அற்புதம்தானே. அதிசயமாக அற்புதமாக உனக்கு கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வாழ்வை சுகமாக்கிக் கொள்ள அமைவது அவரவரின் கைகளில்தான் இருக்கிறது. வாழ்வில் எல்லோருக்கும் கிடைக்கும் சந்தர்ப்பமும் எல்லோருக்கும் கிடைக்கும் கிடைத்த சந்தர்ப்பத்தை உருப்படியாக பயன்படுத்தி கொண்டு புத்திசாலித்தனமாக வாழ்ந்து வந்தால் எல்லோரும் இங்கே அதிர்ஷ்டசாலியாகத்தான் இருப்பார்கள். ஆனால் அவர் அவரின் அலட்சியத்தால் அவர்களின் வாழ்க்கையில் வரும் அதிசயமும் அற்புதமும் இழந்து விடுகிறார்கள். அதனால்தான் இங்கே இப்பொழுது எத்தனையோ பேர் உன்னை போல கண்ணீர் வடித்து கொண்டிருப்பவர்கள் அதிகமாகத்தான் இருந்து வருகிறார்கள். எப்படியோ உனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்து விட்டது. துருப்புச் சீட்டாகத்தான் இன்று இரவு உன் கைகளில் கிடைக்கும். ஆனால் அதனுடைய மகிமை நாளை காலை உனக்கு எப்படி தெரிய போகிறது என்பதை பார். முழுமையாக நீ அதை உணர்ந்த பிறகு என் முன்னால் நின்று எனக்கு நன்றிகளை குவித்து கொண்டே இருப்பாய். அந்த நேரத்தில் நான் என்னையும் மறந்து சந்தோஷமாக இருப்பேன். நல்ல தருணத்தை உனக்காக நான் கொடுத்து விட்டேன். நீ நன்றி எனக்கு சொல்லும் வரை உனக்காக நான் காத்தும் இருப்பேன். நிலையில் மாறலாம், எப்பொழுதும் அந்த நிலையை மறக்காமல் வாழ்க்கையை பயன்படுத்தி கொண்டால் அழகான வாய்ப்புகள் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரும். தலைகணத்தோடு ஆணவத்தோடு யார் இருந்தாலும் கிடைக்கும் வாய்ப்புகளையும் இழந்துவிட்டு தவிப்பார்களே ஒழிய ஒரு நாளும் நல்ல வாய்ப்பு கிடைக்காது. மனதில் வைத்துக்கொண்டு இன்று இரவு நான் சொல்லும் நேரத்தில் உனக்கு ஒரு துருப்புச் சீட்டை கொண்டு வந்து கொடுப்பார். அந்த சீட்டை கொண்டு வரும் நபர் உன் வாழ்க்கைக்கு திருப்பமானவர் என்பதை மனதில் பதிய வைத்துக்கொள். அவரும் அவர் கொண்டு வரும் துருப்புச் சீட்டை இழந்து விடாதே. கவனமாக இருந்து இன்று இரவு வரும் அதிர்ஷ்டத்தை மாற்றிக்கொண்டு தயாராக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.